உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.
ஆப்பிள் ஐபோன் 16 சீரிஸ் இந்தியாவில் இன்று முதல் விற்பனையாகும் நிலையில், மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் உள்ள ஐபோன் கடையில் வாடிக்கையாளர்கள் குவிந்தனர். ஐபோனை வாங்க 20 மணி நேரத்திற்கும் மேலாக நீண்ட வரிசையில் காத்திருந்தனர். முதல் ஐபோனை வாங்கிய வாடிக்கையாளரை விற்பனையாளர்கள் கைத்தட்டி உற்சாகத்துடன் வரவேற்றனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு 8 மணிக்கு.